வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் பொது மருத்துவ முகாம். கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை அரிமா சங்கம், உடுமலை அரிமா சங்கம் மற்றும் அகல்யா மருத்துவமனை கொழிஞ்சாம்பாறை இணைந்து நடத்தும் இலவச பொது மருத்துவ முகாம் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆனைமலை தனியார் திருமண மண்டபத்தில் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், இருதயவியல் மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், மகப்பேறு மற்றும் பெண்கள் நல மருத்துவம் ஆகிய மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சைகள் அகல்யா மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் சிகிச்சை அளித்தனர். சிகிச்சைக்கு வந்த பொதுமக்களுக்கு மருந்துகள் வழங்கப்பட்டது. மேலும் இம்முகாம் ஆனைமலை அரிமா சங்கம் லயன் we. Jawahar Pandian தலைவர், லயன் ஆர் நீலகண்டன் செயலாளர், லயன் பி ரமேஷ்குமார் பொருளாளர், அரிமா வஹித் ரஹ்மான், அரிமா முகமது ஷபி, அரிமா குட்டி கிருஷ்ணன், அரிமா சுரேந்திரன் முகாம் ஏற்பாடுகளை செய்து இருந்தனர். முகாமில் உடுமலை அரிமா சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமின் ஆலோசகர்களாக ராஜேந்திரன், முஜிபுர் ரஹ்மான் ஆகியோரும் இம்மருத்துவ முகாமுக்கான உதவியை திரு பிஜே ராமன் அவர்களுடைய மகள் கலாவதி நினைவாக டி கே அருண்குமார் வழங்கினார். முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சைகள் பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.